இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆந்திராவில் தொடரும் கனமழை, ஏனாமில் வெள்ளப்பெருக்கால் மக்கள் அவதி. மத்திய பட்ஜெட்டை கண்டித்து திமுகவினர் போராட்டம். பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணித்ததற்கு எதிர்ப்பு. புதிய ஆளுநர் கைலாசநாதன் இரண்டாம் தேதி பதவியேற்பு. பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றுகிறார் ராதாகிருஷ்ணன். ஆந்திர மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்குள்ள பத்ராச்சலம், தவிலேஸ்வரம் அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கோதாவரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இங்குள்ள பாலயோகி பாலத்தை தாண்டி வெள்ள நீர் வருகை அதிகரித்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளான பிரான்சிபா, பாலயோகி நகர், பழைய ராஜீவ் நகர், குருசம்பேட்டை, குருகிருஷ்ணாபுரம் மற்றும் கடலோர கிராமங்களில் வெள்ள நீர் உள்ளே புகுந்து வருகின்றன. தொடர்ந்து கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்த வண்ணம் உள்ளதால் மாவட்ட நிர்வாகம் மோட்டார் மூலமாக வெள்ள நீரை வெளியேற்றி வருகின்றனர். அதேபோல் புதுச்சேரியிலிருந்து மருத்துவ குழுக்களை வரவழைத்து மழைக்கால நோயில் இருந்து மக்களை காக்க துரித நடவடிக்கை எடுப்பது, போதிய மணல் மூட்டைகளை வைப்பது, படகு மீட்பு குழுக்களை தயாராக வைப்பது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. மேலும் ஆற்றில் வெள்ளம் கரைகளை தாண்டி விட்டதால் படகுகளை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தவும், ஆறு மற்றும் கடலில் மீன்பிடிக்க மீனவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் புதுச்சேரியை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் புதுச்சேரியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த மத்திய பாஜக அரசு பாஜக கூட்டணியில் உள்ள புதுச்சேரியையும் புறக்கணித்ததை கண்டித்து தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளில் எதையும் நிறைவேற்றாமல் மக்களை வஞ்சிப்பதை கண்டித்தும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு மற்றும் பாஜக கூட்டணியில் உள்ள என் ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கழக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன், அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பந்தப்பட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர் மத்திய அமைச்சராக இப்போ பொறுப்பெடுத்திருக்காரு. அவர் இதை பற்றி எதுவுமே தெரியாது. அவர் புதுச்சேரி நல்லது செய்யலான்ற எண்ணம் கூட இருக்கலாம் அவருக்கு. ஆனால் அவரை வற்புறுத்தி சொல்ல வச்சுருக்காங்க, இது போல் பாண்டிச்சேரி நீங்கள் ரயில்வே மந்திரி வந்து இருக்கிறீங்க, இந்த பட்ஜெட்டு போன பட்ஜெட் முழுக்க வந்து புதுச்சேரி மாநிலம் வந்து விடுபட்டுருது. தொடர்ந்து புதுச்சேரிக்கு குறைஞ்ச சின்ன செலவில் கூட்ஸ் கேரேஜ் ஒன்று ஆரம்பிக்கிறேன் நாங்கள் வில்லியனூரில். வில்லியனூர் பக்கத்தில் வந்து நகரப்பகுதி முழுக்க டிராஃபிக் ஆகிடுது. இங்கேருந்து பொருளை இறக்கி மற்ற பகுதியில் எடுத்து போகிறது கஷ்டமாக இருக்குது. குறிப்பாக சேதராப்பட்டு திருப்புவனம் போன்ற தொழிற்பேட்டைக்கு போகிற பொருட்களையாவது அங்கே வச்சு எடுத்து போகலாம். நாங்கள் அதை கூட செய்யலை. அதனால் வந்து எதுவுமே அறிவிக்காது. நீங்கள் வந்ததுக்கு எல்லாரும் சொல்லிட்டு போகிற மாதிரி பிரதமரே சொல்லிட்டு போனார், ஆனால் செய்யலை. அதே மாதிரி நீங்களும் ஏதாவது சொல்லிட்டு போகணும்னு சொன்னாங்க. அதனால் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு.
புதுச்சேரி பொறுப்பு ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி கூடும் puducherry பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்ற சபாநாயகர் செல்வம் அழைப்பு விடுத்ததைத் தொடர்ந்து பேரவையில் சி பி ராதாகிருஷ்ணன் உரையாற்றுகின்றார். புதுச்சேரி சட்டமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி ஆளுநர் உரையுடன் துவங்குவதாக சட்டப்பேரவை அலுவலகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி பொறுப்பு ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணனை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு ஆளுநராக மாற்றி புதுச்சேரிக்கு புதிதாக நிரந்தர ஆளுநராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி கே கைலாசநாதனை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி புதுச்சேரி சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையாற்ற யார் வருவார் என்ற கேள்வி எழுந்தது. புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்ட கே கைலாசநாதன் வரும் இரண்டாம் தேதி புதுச்சேரிக்கு வந்து பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியானதால் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உரையாற்ற சி பி ராதாகிருஷ்ணனுக்கு அழைப்பு விடுத்ததைத் தொடர்ந்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி சி பி ராதாகிருஷ்ணன் தமிழில் உரையாற்ற உள்ளதாக சட்டப்பேரவை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. புதுச்சேரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று முதல் முப்பத்து இரண்டு ஆளுநர்கள் பணியாற்றிய நிலையில் அனைவருமே ஆங்கிலத்தில்தான் ஆளுநர் உரையாற்றி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று பிப்ரவரி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் வரை புதுச்சேரியின் பொறுப்பு ஆளுநராக பணியாற்றிய தமிழிசை சவுந்தரராஜன் முதல் முறையாக புதுச்சேரி பேரவையில் ஆளுநர் உரையை தமிழில் மூன்று முறை வாசித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து பல மாநிலங்களில் ஆங்கிலத்தில் ஆளுநர் உரையாற்றிய சி பி ராதாகிருஷ்ணன் இரண்டாவது ஆளுநராக புதுச்சேரி பேரவையில் தமிழில் உரையாற்ற உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் லஞ்சம் பெற்றுக் கொண்டு ஐம்பதாயிரத்திற்கும் மேலான போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதனால் இலவச அரிசி வழங்கப்படும் போது மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெறும் என அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரி அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்திற்கு பொறுப்பு ஆளுநர் என்ற நிலை மாறி தற்போது துணைநிலை ஆளுநர் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது நியமிக்கப்பட்டுள்ள ஆளுநர் மோடியிடம் நேரடி அதிகாரியாக செயல்பட்டவர் என தெரிகிறது. அதன் அடிப்படையில் நிச்சயம் அவர் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார் என நம்புகிறோம். எனவே முதலமைச்சர் புதிய துணைநிலை ஆளுநருடன் இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு மாநில வளர்ச்சிக்கு உறுதியாக இருக்க வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச சைக்கிள், லேப்டாப் வழங்குவதில் ஊழல் நடைபெற்று வருவதாகவும், எனவே இதற்கான பணத்தை நேரடியாக மாணவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் பதினைந்தாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போலி ரேஷன் கார்டுகள் இந்த குடிமைப்பொருள் வழங்கல் துறையால் வழங்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் மீண்டும் இலவச அரிசி வழங்கப்படும் போது மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்க வழிவகுக்கும். எனவே புதிதாக வரக்கூடிய துணைநிலை ஆளுநர் இதில் நேரடியாக தலையிட வேண்டும். இந்த விவகாரத்தில் ஒரு ஐ ஏ எஸ் செயலர் தலைமையில் உயர்மட்ட கமிட்டி அமைத்து அரிசி கொள்முதல் செய்து அரிசி வழங்க வேண்டும் என்றும், புதுச்சேரியில் அனைத்து துறைகளிலும் நடைபெறும் ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக புதிய துணைநிலை ஆளுநர் பதவி ஏற்றவுடன் அவரை அதிமுக சார்பில் சந்தித்து புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இலவச அரிசி வழங்குவதில் வந்து எந்த விதமான முறைகேடும் ஊழலுக்கும் இடமளிக்காமல் தரமான அரிசியை தங்குதடையின்றி மாதந்தோறும் மக்களுக்கு வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த இலவச அரிசி வழங்கக்கூடிய இந்த இதில் வந்து இப்போ புதிதாக வரக்கூடிய துணைநிலை ஆளுநர் அவர்கள் கூட நேரடியாக தலையிடலாம். இதில்.
புதுச்சேரியில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் சென்டாக் இணையதளத்தில் வருகின்ற ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மருத்துவம், பொறியியல், கலை, அறிவியல் உள்ளிட்ட படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை அரசின் சென்டாக் மூலம் ஆண்டுதோறும் நிரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான விண்ணப்பம் குறித்து சென்டாகின் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவம், பல் மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ், பிடிஎஸ், பிஏஎம்எஸ் மற்றும் பிவிஎஸ் ஆகிய பாடப்பிரிவுகளில் சேர்வதற்கு நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும், மருத்துவ படிப்பில் அரசு ஒதுக்கீடு, சிறுபான்மையினர் ஒதுக்கீடு, அகில இந்திய நிர்வாக ஒதுக்கீடு மற்றும் என்ஆர் ஒதுக்கீடு ஆகிய பிரிவுகளிலும், பல் மருத்துவ படிப்பில் அரசு ஒதுக்கீடு, சிறுபான்மையினர் ஒதுக்கீடு, அகில இந்திய நிர்வாக ஒதுக்கீடு, என் ஆர் ஐ ஒதுக்கீடு ஆகிய பிரிவுகளிலும், ஆயுர்வேத மருத்துவ படிப்பில் அரசு ஒதுக்கீடு பிரிவிலும், கால்நடை மருத்துவ படிப்பில் சுய ஆதரவு ஒதுக்கீடு, என் ஆர் ஐ ஒதுக்கீடு பிரிவிலும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதில் அரசு ஒதுக்கீடு, சிறுபான்மையினர் ஒதுக்கீடு இடங்களுக்கு புதுச்சேரி குடியுரிமை உள்ளவர்களும், அகில இந்திய நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு புதுச்சேரி மற்றும் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களும், என் ஆர் ஐ ஒதுக்கீட்டிற்கு வெளிநாடு வாழ் இந்தியர்களும் விண்ணப்பிக்கலாம். மேற்கூறிய பாடப்பிரிவுகளுக்கு சென்டாக் இணையதளத்தில் இன்று முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வருகிற ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் போது நீட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்வில் திருத்தப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் பெற்ற அகில இந்திய நீட் தரவரிசையில் நுழைவதை விண்ணப்பதாரர்கள் உறுதி செய்ய வேண்டும். புதுச்சேரியில் வசிப்பவர் என கோரும் விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்றோ அல்லது அதன் பிறகோ பெற்ற குடியுரிமை சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும். அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு கோரும் மாணவர்கள் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்ததாக பள்ளிக்கல்வித்துறையால் வழங்கப்படும் சான்றிதழையும், இ டபிள்யூ எஸ் ஒதுக்கீடு உரிமை கோரும் மாணவர்கள் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்று அல்லது அதற்கு பிறகு வருவாய்த்துறையால் வழங்கப்பட்ட இ டபிள்யூ எஸ் சான்றிதழையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் விண்ணப்பத்தில் தங்களது விவரங்களை நிரப்பும்போது உரிய கவனம் செலுத்த வேண்டும். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது அனைத்து விவரங்களும் சரியானவை மற்றும் முழுமையானவை என்பதை விண்ணப்பதாரர்கள் சரிபார்க்க வேண்டும். ஒருமுறை சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தில் விருப்ப தேர்வுகளை தவிர வேறு எதையும் திருத்த முடியாது. மேலும் விவரங்களுக்கு சென்டாக் இணையதளத்தில் வெளியிட்டுள்ள இளநிலை நீட் தகவல் சிற்றேட்டை பார்க்கவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே சின்ன முதலியார் சாவடி கடற்கரையில் நண்பர்களுடன் குளித்த என்ஜினியரிங் பட்டதாரி கடல் அலையில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகா ஆங்கரை கிராமத்தை சேர்ந்தவர் அறிவழகன் மகன் ஹரிகிருஷ்ணன். சிவில் இன்ஜினியரான இவர் கோட்டக்குப்பம் அடுத்த ஆரோவில் நகரில் நடக்கும் கட்டுமான வேலையில் ஈடுபட்டு வந்தார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் நண்பர்கள் மூன்று பேருடன் கோட்டக்குப்பம் அடுத்த சின்ன முதலியார் சாவடி கடற்கரை பகுதிக்கு சென்று அவர் நண்பர்களுடன் கடலில் குளித்தார். அப்போது ராட்சத அலையில் சிக்கிய ஹரிகிருஷ்ணன் ஆழமான பகுதிக்கு இழுத்து செல்லப்பட்டார். திடீரென மாயமான ஹரிகிருஷ்ணனை காப்பாற்ற முடியாமல் நண்பர்கள் அங்கிருந்தவர்களை உதவிக்கு அழைத்தனர். பின்னர் இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஹரிகிருஷ்ணன் நண்பர்களிடம் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி மீனவர்கள் உதவியுடன் கடலில் தேடினர். நேற்று இரவு வரை மாயமான ஹரிகிருஷ்ணன் கிடைக்கவில்லை.
இதுகுறித்து ஹரிகிருஷ்ணனின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை பொம்மையார்பாளையம் கடற்கரையில் இருந்து சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் ஹரிகிருஷ்ணன் உடல் மிதந்தது. இதுகுறித்து மீனவர்கள் kottakuppam போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மீனவர்கள் உதவியுடன் கடலில் மிதந்த உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். மகன் உடலை பார்த்து அவரது பெற்றோர் கதறி அழுதனர். பின்னர் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. காரைக்கால் பாரதியார் சாலையில் ரயில் பாதை கடக்கும் இடத்தில் பொதுமக்களின் வசதிக்காக சப்வே அமைத்து தரக்கோரி மத்திய ரயில்வே இணையமைச்சரிடம் பாஜக மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மனு அளித்தார். இதனை பெற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் அதற்கான பணிகள் விரைவில் துவங்கப்படும் என உறுதியளித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசின் திட்டப்பணிகளை ஆய்வு செய்வதற்காக மத்திய ரயில்வே மற்றும் ஜல்சக்தி துணை இணையமைச்சர் சோமண்ணா புதுச்சேரி வருகை தந்தார். அப்போது அவரை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் நேரில் சந்தித்து காரைக்கால் முதல் பேரளம் வரையிலான ரயில் இணைப்பு திட்டப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் காரைக்கால் மக்களின் நலனுக்காகவும் பல்வேறு சமூக அமைப்புகளின் கோரிக்கையை ஏற்றும் குறிப்பாக இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் படும் சிரமத்தை கருத்தில் கொண்டு காரைக்கால் பிரதான சாலைகளில் ஒன்றான பாரதியார் சாலையில் ரயில்வே கேட் போடப்படும் பகுதியில் லூஸ் எனப்படும் கீழ்ப்பாதை அமைக்க வேண்டும் என்று மனு ஒன்று அளித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட மத்திய இணையமைச்சர் சோமண்ணா காரைக்கால் பாரதியார் சாலையில் ரயில் பாதை கடக்கும் இடத்தில் சிறியதோர் கீழ்ப்பாதை அமைக்கப்படும் எனவும் அது தொடர்பான பணிகள் உடனடியாக துவங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். இந்த சந்திப்பின் போது புதுச்சேரி மாநில பாஜக பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா மற்றும் புதுவை மாநில பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் உடனிருந்தனர். நகர தந்தை ஏதுவார் குபேர் பிறந்த நாளையொட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நகர தந்தை ஏதுவார் குபேரின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் காங்கிரசார் குபேர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் நடைபெற்ற தென்மண்டல அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் முதல் பரிசை வென்ற தமிழ்நாடு ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கோப்பையை வழங்கி பாராட்டினார்.
Puducherry tennis ball cricket association சார்பில் பதினேழாவது சீனியர் தென்மண்டல அளவிலான எட்டு ஓவர் கிரிக்கெட் போட்டி ஜிப்மர் விளையாட்டு மைதானத்தில் நேற்றும் இன்றும் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதன் இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றது. இறுதிப் போட்டிக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தமிழ்நாடு, புதுச்சேரி அணிகள் மோதின. இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தமிழ்நாடு அணி முதலிடமும் புதுச்சேரி இரண்டாம் இடமும் பிடித்தது. அதைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கோப்பைகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரியில் உள்ள புனித ஜான்மரி வியான்னி ஆலய கொடியேற்ற விழாவில் புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் உள்ளிட்ட திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் பகுதியில் புனித ஜான் மரி வியான்னி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக மாலை சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டது. தொடர்ந்து ஆலய வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் அன்னை உருவம் பதித்த கொடியை புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கொடியை ஏற்ற திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். ஆடி பருவத்திற்காக விவசாயிகளுக்கு காய்கறி விதைகள் தொகுப்பை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை தோட்டக்கலை பிரிவின் மூலம் புதுச்சேரி பகுதியில் தோட்டக்கலை பயிர் சாகுபடி பரப்பளவு மற்றும் உற்பத்தி திறன் அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றது. புதுவை பகுதியில் உள்ள நகர மற்றும் கிராமப்புற மக்களுக்கு தேவையான பசுமையான மற்றும் தரமான காய்கறிகளை அவர்களின் வீட்டு புறக்கடை மற்றும் மாடியில் அவர்களே சாகுபடி செய்வதை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் அமைக்க ரூபாய் இருநூறு மதிப்புள்ள காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பு சட்டமன்றத்தில் வழங்கப்பட்டது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி, வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலையில் பயனாளிகளுக்கு காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை இயக்குநர் முனைவர் வசந்தகுமார், கூடுதல் வேளாண் இயக்குநர் ஜாகிர் உசேன், துணை வேளாண் இயக்குநர் சண்முகவேலு மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசில் காலியாக உள்ள பி பிரிவு பணியிடங்களை எம் பி சி இடஒதுக்கீட்டை பின்பற்றி நிரப்ப வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பாமகவினர் மனு அளித்தனர். புதுச்சேரி அரசில் உள்ள பி பிரிவில் நூற்றி எட்டு பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது.
இதில் தாங்கள் அறிவித்தது போல் எம்பிசி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிரப்புவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. எனவே இப்பணியிடங்களை நிரப்பும் போது எம்பிசிக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்கி இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாமக சார்பில் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் பாமகவினர் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் பிறந்தநாள் விழா தங்கத் தேரிழுத்து கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் பிறந்த நாளையொட்டி காந்தி வீதியில் உள்ள தென்கலை சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் அபிஷேகம் ஆராதனை மற்றும் தங்கத்தேர் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி கமிட்டி தியாகராஜன் தலைமையில் இழுக்கப்பட்டது. பன்னீர்செல்வம், சுரேஷ், வேலு, அம்சா முன்னிலையிலும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவரும் ஏ ஐ சி சியின் ஒருங்கிணைப்பாளருமான தேவதாஸ், முத்தியால்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் வட்டார தலைவர்கள் கிருஷ்ணராஜ், ஆனந்த் பாபு, புதுவை மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர்கள், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், சேவாதள மற்றும் முன்னணி அமைப்புகளின் தலைவர்களும் பொறுப்பாளர்களும் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பாண்டிச்சேரி ஃபேஷன் மாடல்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஃபேஷன் மாடலிங் ஒர்க் ஷாப் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பிரின்ஸ் ஆஃப் சென்னையின் கௌதம் மலர், பாண்டி ரெக்கார்ட்ஸ் மன்னர் மற்றும் பல ஃபேஷன் கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் என வயது வரம்பு இன்றி கலந்து கொண்டனர். பங்கேற்ற அனைவருக்கும் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
Like this. Right leg திருப்பி left, sorry, pose, relax, left, right.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆந்திராவில் தொடரும் கனமழை, ஏனாமில் வெள்ளப்பெருக்கால் மக்கள் அவதி.
மத்திய பட்ஜெட்டை கண்டித்து திமுகவினர் போராட்டம். பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணித்ததற்கு எதிர்ப்பு. புதிய ஆளுநர் கைலாசநாதன் இரண்டாம் தேதி பதவியேற்பு. பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றுகிறார் ராதாகிருஷ்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.